தமிழகத்திலே மின்சார கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கின்றது. இது மிகவும் சிறு குறு தொழிலாளர்களை மிகவும் பாதிக்கக்கூடிய ஒரு பாதிக்கும் என்ற அளவில் தான் பார்க்கப்படுகிறது. நீங்கள் மயில் இறகை திராசில் வைத்தால் இடை வராது என்பது போல சிறிதான விலையேற்றம் பல பாதிப்புகளை ஏற்படுத்தும். இது அரசு அறிவித்தபடி மாதம் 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 கட்டணம் வசூலிக்கப்படும் என்ற அந்த அறிவிப்பு அது இன்னும் சரியாக நடைமுறை பயன்படுத்தாத நிலையில் மின் கட்டணம் இப்படி ஏறிக்கொண்டிருந்தால் அநேக தொழில் செய்யும் நபர்களுக்கு மிக ஒரு கஷ்டமான சூழ்நிலை ஏற்படுத்தும். அநேகர் இப்பொழுது தங்களுடைய தொழிலை விட்டு வேறு தொழில்கள் வேறு இடங்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள். அதனால் இது ஒரு ஒரு நேரடியாக மக்களை பாதிக்கிற விடயமாக இருக்கின்றபடியினால் முதல்வர் அவர்கள் இதில் தலையிட்டு இந்த மின் கட்டணத்தை ஒருபோது உயர்த்துவதற்கு அனுமதித்தரக்கூடாது என்றே மக்கள் கருதுகிறார்கள். இது மிகப்பெரிய ஒரு விலையேற்றம் தான். ஏனென்றால் சிறிய அழுத்தமில்லாத போல் விலையேற்றத்தை அவர்கள் காட்டி மிகப்பெரிய வசூலாக இது இருக்கும். ஒரு மாதம் இரண்டு மாதங்களுக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் கட்ட வேண்டியவர்கள் ஒரு மாதம் இவர்கள் சொன்னது போல் கட்டியிருந்தால் அந்த கட்டணம் குறையும். ஆனால் இரண்டு மாதங்கள் பயன்பாட்டில் வருகின்ற போது கட்டணம் மிக அதிகமாக இருக்கும். நீங்கள் ஒரு மாதம் கட்டணம் வசூலித்தால் அது மிக குறைவாக இருக்கும். ஆனால் இரண்டு மாத கட்டணங்கள் வசூலிக்கப்படுகின்றன. இதனால் மிகப்பெரிய ஒரு பொருளாதார பின்னடைவை தான் ஏற்படுத்த நிலை ஏற்படும். அதுவும் வாடகை வீடுகள் இருப்பவருக்கு மிகப்பெரிய தொல்லையாகவே இது கருதப்படும்.